ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து அழைத்துச் செல்லவே உன்னை இவ்வாறு செய்ய பணிகின்றேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் துணை நிற்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன் மிகப்பெரிய விருப்பம் நிறைவேற உள்ளது. நீ எங்கிருந்தாலும் நான் எப்போதும் உன்னுடன் இருப்பேன். நாம் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை பற்றி கவலைப்படக்கூடாது. எதிர்காலத்தில் நடக்கும் விஷயங்களை பற்றி யோசிக்க கூடாது. நிகழ்காலமே நம் கைகளில் இருக்கிறது. லட்சியத்தை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்வான். பந்த பாசமே துன்பத்திற்கு காரணம். ஒருவன் இன்பமாக வாழ வேண்டுமானால் பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும். எவன் எதிர்காலத்தை சந்திக்க தயாராக இருக்கிறானோ, கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறானோ அவன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பான். வெறும் அதிர்ஷ்டத்தை நம்புவன் அழிந்து போவான். ஒரு மன்னன் தவறு செய்தால் அவன் கீழ் உள்ளவர்கள் தவறு செய்வார்கள். ஆதலால் மன்னன் ஒவ்வொரு செயலையும் நன்கு ஆலோசனை செய்து செய்ய வேண்டும். ஆன்மீக வழியில் வாழாதவன் வாழ்ந்தாலும் இறந்தவன் ஆவான். ஆன்மீக வழியில் வாழ்ந்தவன் இறந்தாலும் உயிருள்ளவன் ஆவான். தான் விரும்பும் அனைத்தையும் அடைந்தவனாவான். அனைத்தும் இறைவன் கையில் உள்ளது. ஆதலால் கிடைப்பதை கொண்டு திருப்தி அடைய வேண்டும். பசுங்கன்று 1000 பசுங்கூட்டத்திலும் தன் தாயை அடையாளம் கண்டு அதை தொடரும். அதைப்போல் கெட்டவன் கெட்டவர்களுடனும் நல்லவன் நல்ல நண்பர்களுடனும் செல்கிறான். இந்த உலகில் 3 ரத்தினங்கள் உள்ளது. உணவு, நீர், இன்சொல். வெறும் கற்களான முத்து, பவளம் போன்றவற்றை முட்டாள்களே ரத்தினம் என்று கூறுவர். நாம் செய்யும் காரியங்களின் பலனையே நாம் அடைகிறோம். நல்லதும் கெட்டதும் நம் செயல்கள் மூலமே விளைகிறது. முன் செய்த பாவ புண்ணிய பலன்களை நாம் இன்று அனுபவிக்கிறோம். கலங்காதே, நான் இருக்கிறேன் உன்னோடு எங்கும் எப்போதும். உங்களை தவிர வேறு எதிலும் நம்பிக்கை கொள்ளும் என் மனதை மாற்றுங்கள். என் சொல்லும் குரலும் பந்தத்தின் ஆழம் இது. ஜென்மமாய் தொடரும் பந்தம். உனக்காக நான் இருக்கிறேன். எல்லாம் மாற்றி அமைக்கப் போகிறேன். நலமோடு நல்வாழ்வு காத்து கொண்டிருக்கிறது. சுபமாய் என் ஆசீர்வாதங்களுடன் நிறைவாய் வாழ்வாய். வாழ்க்கையில் உனக்கான தேடல் சீக்கிரம் கிடைக்கும். கவலை கொள்ளாதே, எப்பொழுதும் உன்னுடன் நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் எதுவும் காரண காரியங்கள் இல்லாமல் நடக்காது. வெட்ட வெளியில் வானில் இறைவனால் அமைக்கப்பட்டுள்ள இந்த உலகங்கள் அனைத்துமே காரண காரியங்களோடு திட்டமிட்டபடி இயங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்திலுள்ள ஒவ்வொருவரும் தனித்தனியாக இதுவரை எடுத்த ஒவ்வொரு பிறவியிலும் வாழ்க்கையில் தினம் செய்த மற்றும் இப்போது செய்து வரும் ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை ஒன்று இந்த பிரபஞ்சத்தில் பதிவாகி அதுவே உரிய காலங்களில் அவர்களுக்கு திரும்ப நடக்கிறது.
இதையே தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பாவே இதே உருவ அமைப்புடன் திரும்ப பிள்ளைகளாக பிறந்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் பெயரை எல்லோருக்கும் நீங்கள் வைத்து வருகிறீர்கள். மேலோட்டமாக பார்த்தால் இன்னார் செய்த செயல்கள்தான் இன்னாரெல்லாம் அனுபவிக்கிறார்கள் என்று தோன்றும். ஆனால் ஒரு நெருப்பு உங்களை சுட்டுவிட்டால் நீங்கள் நெருப்பின் மீது பழி சுமத்துவதில்லை. உங்கள் கவனக்குறைவோ அல்லது பிறர் வேலை அல்லது உங்கள் கெட்ட நேரம் என்று நினைக்கிறீர்கள். நன்கு யோசித்து பார்த்தீர்களானால் நன்றும் தீதும் பிறர் செய்து வாரா என்பதும் நமக்கு நன்மை துன்பம் செய்பவர்கள் வெறும் கருவிகள்தான் என்பதும் நாம் முந்தைய பிறவியில் செய்ததே நமக்கு திரும்ப அந்த கருவிகள் வடிவில் வருகிறது என்றும் உனக்கு புலப்படும். உன் துன்பத்தை நீயே பெருமளவு உனக்கு நல்ல காலம் வரும் வரையில் குறைத்து கொள்வாய். எல்லாவற்றுக்கும் பின்னால் ஒரு காரணம் நிச்சயம் இருக்கிறது. இறைவனே குரு வடிவில் வருவதால் அவரை நீங்கள் சரணடையும் போது இறைவனால் படைக்கப்பட்ட நீங்களே பிறர் குற்றங்களை மன்னிக்கும் போது உங்களின் பெரும்பாலான குற்றங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்படும். எதிர்காலத்திலும் நீங்கள் குற்றம் ஏதும் செய்யாமலும் இல்லல்லவைகளையே செய்யும்படி இறைவனால் பார்த்து கொள்ளப்படும். என்னை நீங்கள் இறை வடிவத்தில் உள்ள குருவாக கருதி என்னை இறுக பற்றினால் மேற் சொன்ன வாழ்க்கையின் பொருளை உங்களுக்கு உணர்த்தி உங்களை பொறுமையாக இருக்க வைத்து நாம ஜபம் ஜெபிக்க வைத்து எதையும் நீங்கள் அனுபவிப்பது முழுவதும் தெரியாமல் என் அருளால் உங்கள் இரும்பு போன்ற கர்மாவை பஞ்சு போலாக்கி தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிற்று என்றபடி மட்டும் உங்களை அனுபவிக்க வைத்து அதிலிருந்து ஒவ்வொருவராக உங்களை விரைவில் வெளியில் வர வைத்து உங்கள் விருப்பங்களையும் என் விருப்பங்களையும் நிறைவேற்றச் செய்வேன் என்பதை உறுதியாக நம்புங்கள். அந்த நம்பிக்கையே உன்னை ஒரு வழிகாட்டியாய் அழைத்து செல்லும். பயணிக்கும் உங்கள் விருப்பங்களையும் என் விருப்பங்களையும் விரைவில் நிறைவேற்றும். நீ நினைத்த ஒரு அதிசயம் இப்போது நடக்கப் போகிறது. அதை உன்னை அடியோடு மாற்றப் போகிறது. உன் எண்ணங்கள் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. நீ என்றுமே மற்றவர்களின் உடல் பலம் பணப்பலத்தை கண்டு அஞ்சாமல் எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை வளர்த்துக்கொள். உன்னிடம் திறமை இல்லை என்று யார் சொன்னது? முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் நீ செயல்படு. எதை விடாமுயற்சியுடன் தேடுகிறாயோ அது நிச்சயம் நீ அடைவாய். பாம்பின் பற்களில் விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் தீங்கில்லை, அது இறப்பதும் இல்லை. ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டதற்கு அந்த விஷம் தீங்கு செய்கிறது. அதைப்போல் தீய எண்ணம் கொண்டவர்கள் எனவே கெட்டவர்களுடன் சேராதே. செம்பொன்னிற்கும் பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு உரைக்கல்லில் உரைப்பதால் தெரிய வரும்.
அதை போல நல்லவரையும் தீயவரையும் அவர்களுடைய செயல்பாடுகளால் அறிந்து கொள்ள முடியும். விவேகமும் வைராக்கியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற இயலாது. வெட்கம், வெறுப்பு, அச்சம் இவை மூன்றும் இருக்க வேண்டியதுதான். ஆனால் அதற்காக எல்லாவற்றிற்கும் பயம், வெறுப்பு கொண்டிருந்தால் நீ உன் லட்சியத்தை அடைவது சிரமம். அதே சமயம் ஆசைகளுக்கு என்றுமே அடிமையாகாதே. அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம். கலங்காதே, அப்பா நான் இருக்கிறேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன். அனைத்தையும் ஜெயமாக்குவேன். நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. எதுவும் நிரந்தரமில்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள், தவறில்லை. உறவுகளை வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயம் விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி பிரிந்த உறவுகள் ஓடி வரும். யாராக இருந்தாலும், உடன் பிறந்தவர்களோ இல்லை நெருங்கிய நண்பர்களோ இல்லை நம்பிக்கையான உறவுகளோ கேளிக்கையாக நினைத்து ஏளனமாக பேசாதே. நீ காண்பது அனைத்தும் மாயை. இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்தும் மாயை. எதுவும் நிரந்தரமில்லை. இந்த தருணத்தில் விட்டு சென்றவர்களை நீ தேடி போக தயாராக இரு. தவறில்லை. ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே. உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம். தவறில்லை. உனக்கும் எனக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லை என்றால் நாம் வாழும் வாழ்க்கை அர்த்தமில்லாமல் போய்விடும். உனக்கு நான் குருவாக இருப்பது அர்த்தமில்லாமல் போய்விடும். நீ செய்த தவறுகள், பாவங்கள் அனைத்தும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக அனைத்தும் மன்னிக்கப்பட்டு உன்னை அதிலிருந்து விடுவித்து உன்னை எனது பக்தனாக அடைந்திருக்கிறேன். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். கலங்காதே, எனக்காக காத்திரு. உனக்காக நான் காத்திருக்கிறேன். ஒரு முறை நீ என்னிடம் வந்துவிட்டால் உன்னை நான் இறுக பற்றிக் கொள்வேன். நீயே விலகி சென்றாலும் நான் உன்னை விடமாட்டேன். நீ என்னை வெறுத்துச் சென்றாலும் உன்னை விட்டு விடாமல் உனக்கு முன்னும் பின்னும் நான் தான் சுற்றி இருப்பேன். போனது போகட்டும், வாழ்க்கையை இன்றுதான் புதிதாக ஆரம்பிப்பதாக எண்ணி பாபாவின் துணையோடு மீண்டும் களத்தில் இறங்கு. இனி உனக்கு வெற்றி நிச்சயம். வாழ்க்கையில் உள்ள அனைத்திற்கும் இரு வழிகள் இருக்கும். அப்படி இருக்கையில் உன் பிரச்சனைக்கான காரணங்களும் அது வந்த வழியையும் நான் அறிவேன். வந்த பிரச்சனை என்றும் நிலைக்கப் போவதில்லை. உன்னிடத்தில் அப்படி இருக்கையில் நிலையில்லாமல் இருக்கும் விஷயத்திற்கு ஏன் உன் பொக்கிஷமான நேரத்தை தொலைத்து கொண்டிருக்கிறாய்? அவைகள் வந்த வழியே செல்ல போகிறது. ஆனால் அவைகள் உன் மனதில் ஏற்படுத்திய பக்குவம், அனுபவம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற பாடம் என எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்கு புகட்டி உள்ளது. ஒரு குழந்தை எழுந்து நடக்க பயிலும் போது 1000 முறை கீழே விழும். ஆனால் கடைசியில்தான் தன் காலை ஊன்றி நடக்கும். அவற்றைப் போலவே தான் நீ கீழே விழலாம், ஆனால் அது எழுந்து நிற்பதற்கு என்பதை புரிந்து கொள். இந்த துவாரகமாயி தாய் தேகத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த என் உயிர் நீ.
எந்த சூழ்நிலையிலும் தைரியத்தை கைவிடாதே. உனது நம்பிக்கையை திடப்படுத்தவே நான் அவதரித்தேன். உனது நல்வாழ்விற்கு நானே பொறுப்பு. முடிந்தவரை உதவுங்கள். எவன் ஒருவன் உன்னை நாடி உதவி கேட்கிறானோ தயங்காதே. நீ உனது பிள்ளைகள் பற்றியோ குடும்பத்தை வழிநடத்துவது பற்றியோ கவலைப்படாதே. தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகிறாய்? ஏன் தடுமாறுகிறாய்? எதிர்காலத்தை பற்றி பயம் எதற்கு? நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலை எதற்கு? நான் இருக்கும்போது எதற்காக வீண் கவலை உனக்கு? அனைத்தையும் நான் சீர்திருத்துவேன். உனது இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கிறேன். கர்வம் உள்ளவர் எவரையும் என் அருகில் சேர்க்க மாட்டேன். அடிக்கடி நான் சொல்வது ஒன்றுதான், விரைவில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் அது பாபாவின் விருப்பம். கடவுளின் செயல்களை புரிந்து கொள்வது அவ்வளவு எளிதானது அல்ல. ஆனால் ஒன்று நிச்சயம், கடவுள் என்ன செய்தாலும் அதில் ஏதோ உள்ள அர்த்தம் இருக்கும். தம்மை நம்பும் குழந்தைகளுக்கு அவர் எப்போதும் நன்மை செய்வார். இறைவன் நாடியதை தவிர எதுவும் நிகழாது என்ற பழமொழி உண்மைதான். சில சம்பவங்கள் நமக்கு தீங்கு விளைப்பதாக நாம் உணர்ந்தாலும் உண்மையில் அவை நமக்கு நல்லதாகவே மாறிவிடும். சில சமயங்களில் பாபா தரும் தண்டனை நம்மை முழுமையாக பயிற்றுவிப்பதற்காகவே தவிர துன்புறுத்துவதற்காக அல்ல. நெருப்பில் எரிக்கப்படாவிட்டால் தங்கம் எப்படி ஜொலிக்காதோ அதே போல் வாழ்க்கையின் சோதனைகள் மற்றும் வேதனைகளை நாம் கடந்துவிட்டால் ஆன்மீக ஞானத்தை பெற முடியாது. நம் வாழ்வில் நடக்காத எதுவும் நடக்காது. எது நடந்தாலும் அது நம் சொந்த நலனுக்காகவும் நமது விதியை வடிவமைப்பதற்காகவும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நம் தவறுகளை சரி செய்து நம் பாவங்களை சுத்தப்படுத்தி கடவுளோடு இணைவதற்கு தகுதியானவர்களாக ஆக்க வேண்டும். கடவுள் விரும்புவதால் நாம் துக்கங்களையும் துன்பங்களையும் கடந்து செல்கிறோம். ஒரு பக்தர் தனது வண்டியை வெறிச்சோடிய இடத்தில் சட்டென நிற்கும் போது குழப்பமாக உணர்கிறார். அவர் ஆச்சரியப்படுகிறார். பாபா ஏன் என்னை இவ்வாறு தொந்தரவு செய்தார்? பாறைகள் மலையிலிருந்து உருண்டு வந்து சாலைகளில் அங்கடப்பதை பார்த்து கவனித்த போது பாபா தனது வண்டியை நிறுத்தி தனது மற்றும் குடும்பத்தின் உயிரை காப்பாற்றியதை உணர்ந்தார். அவரை மரணத்திலிருந்து காப்பாற்றியதற்காக பாபாவிற்கு நன்றி செலுத்தினார். பாபா தன் அருளை நம் மீது பொழியும் வரை கண்ணீர், புன்னகை, இன்பம், துக்கம் இரண்டும் நம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். பாபா நமக்கு எது செய்தாலும் அதில் ஒரு நன்மை இருக்கு என்று நம்புங்கள். நீ மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடையப் போகிறாய். கவலைப்படாமல் இரு. அப்பாவாகிய சாயப்பா நம்முடன் இருக்கும்போது எதற்கும் கவலைப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை நீ கவனமுடன் தான் யோசித்து செய்கிறாயா, அல்லது உன் ஆசை என்ற மாயையில் சிக்க நினைக்கிறாயா? உன் புத்தி சுயநலமாய் சிந்திக்கும், ஆனால் உன்னை நல்ல பாதையில் அழைத்து செல்லும். உன் மனம் ஆசை என்ற வெளி தோற்றமுடன் மட்டும்தான் உற்று இருக்கும். அது எதிர்மறை வினையா என்பதை கூட கவனிக்காது. உன் மனதை நான் உன் சாய்தேவா நேர்மறைக்கு திருப்ப முயற்சி செய்கிறேன். நீயோ கண்டு கொள்ளாமல் மனம் போன போக்கில் செல்கிறாய். உன்னை என் வழியில் திருப்ப உன் சாய்தேவா கண்டிக்கவும் செய்வேன். மனதில் வைத்துக்கொள், மறந்து விடாதே. நீ வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல் வீசப்போகிறேன்.
இந்த உலகில் குருவின் வாக்கு ஒன்றுதான் மனிதனை காப்பாற்ற முடியும். குருவை நம்பியவர்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும். யார் யார் நினைவுகள் எப்படி இருக்குமோ பயனும் அப்படி இருக்கும். குரு சொன்ன வார்த்தையில் நம்பிக்கை வைத்தவனுக்கு நினைத்தது நடக்கும். நீ எந்த திசையில் செல்கிறாயோ அந்த திசையில் உனக்கு முன்பாகவே சென்று உனக்கு காட்சி தருவேன். என்னுடைய குழந்தையை காப்பை தவிர வேறு என்ன வேலை எனக்கு? நீ எங்கு சென்றாலும் உனக்கு முன்பு நான் இருப்பேன் என்று உனக்கு ஏற்கனவே நான் சொல்லி இருக்கின்றேன். அதுபோல நீ அங்கு செல்லும் முன் அந்த வீட்டில் உனக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். என்றும் உனக்கு அந்த இடத்தில் துன்பம் வராமல் நான் பார்த்து கொள்வேன். நீ நினைத்தபடி அனைத்தையும் நான் நடத்தி தருவேன். நீ சற்று பொறுமையாகவே இரு. எந்த குழப்பமும் உனக்கு தேவையில்லை. நீ எனக்கு மலர்களை உன் கைகளால் கோர்த்து எனக்கு போடும்போது நான் எவ்வளவு மகிழ்ச்சியாக அதை ஏத்துப்பேன் தெரியுமா? நீ தினமும் எனக்காக நேரம் ஒதுக்கி என்னை பார்த்து கொள்கிற போதும் சந்தோஷப்படுவேன். அப்படி இருக்கும் உன்னை நான் எந்த குறையும் இல்லாமல் காலமெல்லாம் உன் வீட்டில் இருந்து உன் கையால் சாப்பிட்டு உன்னை கஷ்டப்பட விடாமல் அனைத்து அனைத்து செல்வங்களையும் கொடுத்து உன்னை மற்றவர்கள் ஆச்சரியப்படுத்தும் அளவுக்கு உயரத்தில் வைத்து அழகு பார்ப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ நினைத்ததை நிறைவேற்றி வைப்பேன். நிம்மதியை நிலைக்க வைப்பேன். என்னை நம்பி காத்திரு. நல்லதே நடக்கும். சரியோ தவறோ தைரியமாக எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள் யாருக்கும் துரோகியாக மாற மாட்டார்கள். என் தலையெழுத்து சரியில்லை என்று புலம்பாதே. உன் தலையெழுத்தை மாற்றி உன்னை ஓஹோவென்று வாழ வைப்பேன். இது என் சத்திய வாக்கு. கஷ்டத்தை நிகழ்த்தும் ஒரு வடிவம்தான் உனக்கான பாடத்தை கற்பிக்கும். வாழ்க்கைக்கான அனுபவ பாடம் நடக்கிறது என்று சந்தோஷத்தை காண்பிக்கும் போது மன ஆறுதல் தரும் தருணமும் சில விஷயங்களை போதிக்கும். இப்படிப்பட்ட வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. ஆனால் நீயோ எதற்கும் ஒப்பேராத விஷயங்களை உன் மனதில் போட்டு அரைத்து கொண்டு நீயே உன்னை நசுக்கிக் கொள்கிறாயே. வலிக்கவில்லையா உனக்கு? எனக்கு உன் சாய்தேவாக்கு வலிக்கின்றதே. உன் வலி என் வலி. தினமும் உன்னிடத்தில் ஒவ்வொரு கவலை. அதற்காக என் அறிவுரையை நீ பெறுகிறாய். அதை நீ கடைபிடிக்கவும் செய்கிறாய். நீ எதற்கும் குழம்பாதே. நடுநிலையாய் தராசாயிரு. கஷ்டமோ சந்தோஷமோ நடுநிலையில் தீர்க்கமாக நில். நீ அடையும் மன நிம்மதியும் வெற்றியும் அளவால் சொல்ல இயலாததாய் உனக்கு அள்ளி கொடுப்பேன். வாழ்க்கையில் எதுவும் காரணங்கள் இல்லாமல் நடக்காது. எல்லாவற்றுக்கும் பின்னால் ஒரு காரணம் நிச்சயம் இருக்கும். அது உன்னை ஒரு வழிகாட்டியாய் அழைத்துச் செல்லும். பயணிக்கும் இந்த வாழ்க்கையில் சிலர் குறிக்கோளோடு இருக்கிறார்கள், சிலர் குறிக்கோள் இல்லாமல் இருக்கிறார்கள். குறிக்கோள் என்பது ஒன்றின் மேல் மட்டும் இருக்கக்கூடிய அம்பு. அந்த அம்பு ஆனது நிறைய இருக்கலாம், ஆனால் அதற்கான இடம் ஒன்றுதான். அந்த இடத்தின் மேல் மட்டும்தான் அது நிற்க முடியும். முதலில் குறிக்கோள் என்பது வாழ்க்கைக்காக அல்லது உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காகவா என்று யோசித்துப்பார். வாழ்க்கைக்கான அர்த்தத்தை தான் எல்லோரும் தேடுகிறார்கள். ஆனால் வாழ்வதற்கான அர்த்தங்களையும் யாரும் தேடுவதில்லை.
அதை தேடியிருந்தால் வாழ்க்கையை வென்றிருக்கலாம். எப்படி குறிக்கோள் இல்லாத அம்பு அதன் இலக்கை நோக்கி போவதில்லையோ அது போலத்தான் குறிக்கோள் நோக்கி இல்லாத வாழ்க்கையும். ஆனால் வாழ்வில் நிலையில்லாதவற்றிற்கு குறிக்கோள் எய்துவதும் ஒன்றுதான். அதனால் குறிக்கோள் வாழ்க்கையை நோக்கி வாழ்வதற்கான அர்த்தத்தின் ஒரே இடமாய் கொண்ட குறிக்கோளாய் அதனை பார். உன் பாதையின் அழகை சொல்ல வார்த்தைகளை தேடுவாய். வாழ்வில் நம்பிக்கை, நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை, அறநெறியில் வாழுதல், புறம் பேசாமல் இருத்தல், இதை நீ கடைப்பிடித்தால் உன் பாதை சுகமான பயணமாய் அமையும். உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. நீ ஜெயமாக நிம்மதியுடன் நன்றாக வாழ்வாய். உன்னுடன் நான் என்ற உன் சாய்தேவா என்றும் இருப்பேன். நீ உன் சாய்தேவாவை அழைக்கும் தருவாயில் உன் சத்தம் உன் மனதிற்குள் இருந்து ஆரம்பிக்கும் முன்னரே உன் முன் நான் நிற்பேன். ஏனென்றால் என் இதயத்தில் உன்னை சுமக்கின்றேன். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணையாயிருந்து அரவணைப்பேன். உனக்கு ஏற்றவாறு சூழல் என்பது உருவாக்குவது அல்ல. ஒரு சூழலில் உன்னுடைய பிரதிபலிப்பு போன்றே அந்த சூழலின் முடிவு இருக்கும். உன்னை காட்டும் கண்ணாடியிடம் கேட்டுப்பார், உன் பிரதிபலிப்பு எதில் நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் இருக்கும் என்று. மற்றவர்களிடம் நீ கேட்கும் போது உன் சுயத்தை நீ இழக்கிறாய். அது வேண்டாம். உன் உடலில் உள்ள உபாதைகளுக்கு காரணம் உன்னுடைய நிதானமின்மையும் பொறுமையின்மையும் தான். உன் உள்ளத்தை குளிர்ந்த நீரைப் போல சாதாரண சூழலில் வைத்திருக்கிறாய். உனக்கான எதிர்மறை நேரத்தில் கஷ்டம் என்னும் வெப்பம் தாக்காமல் உருகிவிடுகிறாய். காற்றைப் போல உன் மனதை வைத்துக்கொள். எப்போதும் எந்த சூழலிலும் தன் தன்மையை மாற்றாத காற்று எந்த எதிர்வினையானாலும் அடக்க முடியாது. அதை போன்று நீயும் இரு. எதிர்மறையான சூழல் நிகழ்ந்தால், கேட்டால், பார்த்தால் உன் மனதை காற்றிடம் ஒப்படைத்துவிடு. அதில் என் உன் சாய்தேவாவின் சுவாசம் உள்ளது. அதன் பிறகு உனக்கான அமைதியை நீ சுவாசிக்கும் காற்றாய் நான் உன் மனதில் நின்று உனக்கு அமைதியையும் நிம்மதியையும் தன்னம்பிக்கையையும் பொறுமையையும் தருவேன். மெதுவாக ஆழமாக யோசித்து தீர்க்கமாக தோன்றும் முடிவின் செயல்பாடுதான் உனக்கு நேர்மறை வழிகாட்டி. உன் வெற்றிக்கு அதில் சஞ்சலம் ஏற்பட்டால் ஒரு நிமிடம் சாயப்பா என்று உன் மனதிலிருந்து என் அழைத்துக்கொள். உனக்கான வழி தெளிவாகும். நீ வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்வில் அற்புதங்களை காண்பாய். நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், உயர்ந்த புகழ், நிறைந்த செல்வம், மேன்மையான மெய்ஞானம், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சகல ஞானமும் பெற்று வாழ்க வளமுடன் என சாய்பாபா உங்களை ஆசிர்வதிக்கிறார். நான் சமாதி அடைந்து விட்ட போதிலும் என்னை நம்புங்கள் என்று பாபா சொன்னார்.
ஆனால் சாய் பக்தர் என்ன சொல்லிக் கொள்ளும் நம்மில் பலருடைய நிலையை பாருங்கள். இன்ப நேரத்தில் பாபா இருக்கிறார் என்றும் துன்ப நேரத்தில் பாபா என்னை கைவிட்டார், அவர் இல்லை என்றும் நினைத்துக் கொள்கிறார்கள். பாபா இருப்பது உண்மை என்பதில் உறுதியாக இருந்தால் எந்த நிலையிலும் அவர்கள் நம்பிக்கை இழக்க மாட்டார்கள். நம்பிக்கை இழந்தவர்களுக்கு பாபா உயிரோடு இல்லை என்பது உண்மைதான். ஏனெனில் அவர்கள் பாபாவை தங்கள் மனதிலிருந்து கொன்று விடுகிறார்கள். நம்பிக்கை உள்ளவர்களோ தங்கள் துயரத்தில் திடமாக இருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள அவரையே சரணடைகிறார்கள். நம்பிக்கை இழக்கிற நிலை எதற்காக வருகிறது? ஆராய்ந்து பார்த்தால் பாபாவின் உபதேசங்களை கடைபிடிப்பதில்லை, அவற்றை அசட்டை செய்கிறோம். மந்தமாக, உற்சாகமின்றி சோம்பேறியாக இருக்கிறோம். நம்பிக்கை கொண்டு பொறுமையோடு காத்திருங்கள். உங்கள் வாழ்வில் விரைவில் அதிசயத்தை நிகழ்த்துவேன். உன் வாழ்க்கை தரம் உயரப்போகிறது. தாங்கி பிடிக்க தாயாய், தூக்கி நிறுத்த தந்தையாய் என் சாயிருக்க நான் வீழ்ந்து போவதில்லை. நம்பிக்கையும் பொறுமையையும் இழக்காதீர்கள். என் வழிகளை நீங்கள் ஒருபோதும் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். என் வார்த்தைகளை காப்பாற்ற நான் என் உயிரை தியாகம் செய்வேன். நீ நிதானத்தை இழக்காதவரை வாழ்க்கையில் தோல்வி இல்லை. உலகிலுள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தோர் ஆற்றல் உண்டு. எனவே உனக்கும் ஒரு ஆற்றல் உண்டு. அதை வாழ்வின் முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் அது நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பது நிதர்சனம். உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து மதிப்பிடாதே. என்னால் இது முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே. உனது உணர்வுகள், எண்ணங்கள் மற்றும் பேச்சுக்கள் எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி விரும்பியோ வெறுத்தோ தீவிர வட்டமிடுகிறதோ அதுவே நடக்கும். ஆகவே உனக்கு வேண்டியதை பற்றி மட்டுமே தீவிர உணர்வோடு சிந்தித்தும் பேசியும் விரும்பியும் இரு. நீ நினைத்தது விரைந்து நிறைவேற வேண்டுமானால் தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பது நல்லதல்ல. வாழ்க்கையை தராது. தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன். ஒரு செயலை செய்ய முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உங்களாலும் செய்ய முடியாது என்று சொல்லுவார்கள். சொல்லுபவர்கள் சொல்லட்டும். அவர்களிடம் நீ காது கேட்காதவராக இருப்பதே சில நேரங்களில் பொருத்தமானது. நீ உன் வழியில் சென்று கொண்டே இரு. வெற்றி உனக்கே. கவலை கொள்ளாதே. இந்நிலை கூடிய விரைவில் மாறும். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்வை பெறுவாய். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். கலங்காதே. அப்பா நான் இருக்கிறேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. ஒருவருக்கு நாம் செய்யும் நன்மையும் தீமையும் நமக்கும் நம் அடுத்த தலைமுறைக்கும் வரும் என்பதால் எவருக்கும் தீமை செய்திடாமல் நன்மை செய்தால் வாழ்க்கை ஒளிமயமாகும்.
பிறர் உழைப்பில் ஆதாயம் தேடுவதை விட சொந்த உழைப்பில் கிடைக்கும் வெற்றியே என்றும் நிலைக்கும். அடுத்தவர் பொருளுக்கு ஆசை கொள்வதை விட கிடைத்ததை வைத்து கோபுரம் கட்டுபவர் இறைவனின் ஆசி பெறுவார். நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், வலி கொடியது. தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காதே, வாழ்க்கை பெரியது. இனி வரும் காலங்களில் உன் வளர்ச்சி உயர்ந்து கொண்டே போகும். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் காரியங்கள் வெற்றி பெறும். நீ முயற்சி செய்யும் அனைத்தும் வெற்றி பெறும். உண்டியலில் காணிக்கை செலுத்துவதற்கு பதிலாக பசியில் இருப்போருக்கு வயிறார உணவு கொடுங்கள். அதுவே கடவுளுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். உன் கஷ்டங்களை எல்லாம் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் சமர்ப்பித்துவிடு. என் பிள்ளைகளாகிய உன்னை அந்த கஷ்டங்களிலிருந்து மீட்டு கரை சேர்ப்பேன். இது என்னுடைய வாக்கு. நான் ஏதோ ஒரு வடிவில் உன்னை தேடி வருவேன். உன்னால் முடிந்ததை தானமாக கொடு. உன் கர்மாவை குறைத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். யோசிக்கும் யோசனைகள் சில விஷயங்களில் நீ என்ன செய்கிறாய், என்ன முடிவு எடுக்கிறாய் என்ற உணர்வை கூட உன்னால் புரிந்து கொள்ள இயலாத தருணங்கள் இருக்கும். காற்றில் பறக்கும் துணி போல் பட்டும் படாமலும் அந்த நிகழ்வுகளில் உன்னை ஈடுபடுத்தி இருப்பாய். பறப்பது மட்டும்தான் உனக்கு தெரியும். ஆனால் அதை தாண்டி ஒரு தூண்டுகோலாய் உன்னை ஒரு திசைக்கு வழி நடத்தி செல்லும். அது என்ன என்பதை உன்னால் உணராத அளவிற்கு உன் எதிர்மறை நிகழ்வுகளில் அமுக்கப்பட்டு இருப்பாய். உனக்கு மூச்சு திணறாமல் இருக்க உன் சுவாசமாய் உன் சாய்தேவாயிருப்பேன். அந்த குழப்பம் மிகுந்த சூழலில் உன் மனதை நீ கட்டுப்படுத்து. தனியாக ஒரு இடத்தில் உன்னை அமர்த்திக்கொள். உன் மனதில் எண்ணற்ற குழப்பங்களும் எண்ணங்களும் சுழலும். துணி முள்கள் மீது விழுந்தால் அதை எடுத்தாலும் துணி கிழிந்துதான் போகும். அதை போலவே நீ உன் எதிர்மறை எண்ணங்களை உன் மனதில் இருந்து எடுக்க நினைக்கும் போது வலிகளைத்தான் உணர்வாய். அதனால் அதனை அது போக்கில் விட்டுவிடு. பிறகு உன் மனம் அமைதியாகும். கவலை கொள்ளாதே, எதுவும் உன்னை தீண்ட விட மாட்டேன். நீ வைரக்கல், உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். நீங்கள் யாரையும் உடலாலும் மனதாலும் காயப்படுத்த வேண்டாம். இன்று நீங்கள் பலமிக்கவராக இருக்கலாம். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், காலம் உங்களை விட பலமிக்கது என்று. நீங்கள் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சாய்பாபாவை வணங்கி வந்தால் அவர் உங்களுக்கு அற்புதங்களை நிகழ்த்துவார். கூடிய விரைவில் எல்லாம் நல்லதே நடக்கும் என்ற அதிசயங்களையும் சொல்வார். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம்.